بسم الله الرحمن الرحيم.
الرحمن علم القرآن.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அன்பார்ந்த த்ரூத் அகாடமியுடைய மாணவர்களே, அல்லாஹோட மாபெரும் கிருபையால் இரண்டு பாடங்களை மிக சிறப்பாக படித்துவிட்டு மூன்றாவது பாடத்திற்கு வந்திருக்கின்றோம். உண்மையிலேயே மார்க்க கல்வியை கற்பது இருக்கின்றதே, இது அல்லாஹ் நம் மீது செய்யக்கூடிய கிருபை. ஏன் அப்படின்னா, இல்ம் என்ற வார்த்தை இதனுடைய அசல் சொந்தக்காரன் அல்லாஹ் தான். ஏன்னா அல்லாஹ் அலீம், அறியக்கூடியவனாக இருக்கிறான். அந்த இல்முடைய பாக்கியத்தை நம்ம கொடுத்துருக்கோம் அப்படின்னா இது ஒரு மிகப்பெரிய பாக்கியம். உலகத்தில் உள்ள தலாலத் வழிகேட்டை விட்டு தப்பிக்கணும் அப்படின்னா இல்ம் என்பது ரொம்ப முக்கியம். அந்த அடிப்படையில் அல்லாஹ் கிருபையால் மூன்றாவது பாடத்திற்கு அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் தௌஃபீக் செஞ்சுருக்கான். நல்ல முறையில் முயற்சி செய்யுங்க. அல்லாஹு தாலா முயற்சிகளைத்தான் எதிர்பார்க்கிறான். அல்லாஹு தாலா குர்ஆனில் குறிப்பிடுறான், மன் ஜாஹத ஃபீனா லனஹதியன்னும் சுபுலனா. யார் நம் விஷயத்தில் முயற்சிக்கின்றாரோ அவருக்கு நாம் பல பாதைகளை திறந்து வைப்போம் அப்படிங்கிறான். ஒரு பாதை சொல்லலை, பல பாதைகள். அப்போ தாங்களெல்லாம் தங்களுடைய அலுவல்களுக்கு மத்தியில், தன்னுடைய வீட்டு வேலைகளுக்கு மத்தியில், உங்களுடைய ஆஃபீஸ் ஒர்க்குகளுக்கு மத்தியில் தாங்கள் இதை கவனித்து கொண்டிருக்கின்றீர்கள். கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா இதற்கு மிகுந்த பலனை கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் அது அந்த அடிப்படையில் மூன்றாவது பாடத்துக்கு போகிறோம். மூன்றாவது பாடம் இருக்கின்றதே, இப்போது நாம் பார்க்கக்கூடிய வார்த்தைகள் எல்லாம் சற்று கொஞ்சம் கடினமான, நம்மில் நிறைய பேருக்கு இந்த எழுத்துக்களிலே தான் நிறைய தவறுகள் வருகின்றது. அது மாதிரி எழுத்துக்களில் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கிறோம். இன்ஷால்லா தொடர்ந்து பாருங்கள். இன்ஷால்லா நம்முடைய அந்த மஹ்ரஜுகளை சரி செஞ்சுட்டு வரோம். இன்று ஒரு 6 எழுத்துக்களுடைய மஹ்ரஜ் இன்ஷால்லா சரி செய்ய இருக்கிறோம். அதை சரி செஞ்சிட்டோம் அப்படின்னா கிட்டத்தட்ட அதுக்கு அடுத்த ஒரு இருக்கக்கூடிய எழுத்துக்கள் ரொம்ப லேசானது. இன்றைக்கி உள்ள 6 எழுத்துக்கள் ரொம்ப பயிற்சி தேவை. ஏன்னா இதில் தான் நம்ம தொடர்ந்து தவறுகள் செய்து கொண்டிருப்பதனால கொஞ்சம் பயிற்சி எடுக்க வேண்டிய பாடம். அதனால் நல்ல கவுர்ஸு, நல்ல சிந்தனையோ கவனிங்க இன்ஷால்லா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற 6 எழுத்துக்கள் இதுதான். இந்த 6 எழுத்துக்களை தான் பார்க்க இருக்கிறோம். அவ்வாத், துவா, வா, ஐன், ஹைன், ஃபா. இன்ஷால்லா இந்த எழுத்துக்களை ஒவ்வொன்றும் அதனுடைய மஹ்ரஜுகளை பார்ப்போம் இன்ஷால்லா. முதலாவது எழுத்து வாத். இன்றைக்கி நம்ம நிறைய பேர் அல் ஃபாத்தியா சூரா ஓதும், சூரத்துல் ஃபாத்தியா. உருதுக்காரங்களாக இருந்தால் வலஸாலீன், இதே தமிழ் மக்களாக இருந்தாக்கா வலல்லாலீன் இப்படி சொல்லி தவறுதலாக ஓதுறாங்க. ஆனால் இதோட உண்மையான மஹ்ரஜு உண்மையாக எப்படி இது உச்சரிக்கணும் அப்படின்னா, இந்த நாக்கு இருக்குல்லங்க, இந்த நாக்கினுடைய இந்த ஓரம், இடது பக்க ஓரம், இந்த இடது பக்க ஓரத்தை எடுத்து கரெக்டாக இந்த கடவாய்ப்பல் இந்த இரு ஈறுகளோட இடப்பக்கத்தில் வச்சோம் அப்படின்னா இந்த எழுத்து வெளியாகும். உதாரணத்து பாருங்களேன், வலத்தாலீன், வலத்தாலீன். வலத்தா வா வலால் வா. ரெண்டு பக்கமும் வெளியாகும். வலது பக்கமும் நாக்குடைய ஓரத்தை இந்த பக்கம் வச்சாலும் வெளியாகும், இந்த பக்கம் வச்சாலும் வெளியாகும். ஆனால் இடது பக்கம் வைக்கிறது ரொம்ப லேசு. அதனால் இடது பக்கத்தில் பயிற்சி எடுங்க. வலத்தாலீன் வா. அல்ஹம்து ஓதும் போது இந்த மஹ்ரஜ சிந்தனையை கொண்டு வாங்க. கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலீன். ஆமீன். அந்த எழுத்தை நல்லா சிந்தனை வச்சுக்கோங்க. அப்போது நாக்கினுடைய இந்த ஓரமும் இந்த ஓரத்தை எடுத்து இந்த கடவாய்ப்பல் இந்த உள்பகுதி இந்த ஈரப்பகுதியில் நடுவில் மத்திய வச்சோம் அப்படின்னா வாத் அப்படிங்கிற எழுத்து வரும். கரெக்டாக பார்த்தாலே தெரியும். வாத் வாத் வல வா. பயிற்சி எடுங்க இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் தஆலா லேசாகுவான்.
ضاد.
இந்த பிக்சரை பார்த்தா கூட உங்களுக்கு தெரியும், அவங்க வந்து அழகாக அந்த பிக்சர் போட்டிருப்பாங்க. நாக்குடைய ஓரத்தை எடுத்து இங்கே வச்சோன்னா இங்கே தான் இந்த சத்தம், இந்த அவ்வாதுங்கிற எழுத்தோடைய சத்தம் பிறக்கும் இன்ஷா அல்லாஹ். அடுத்த எழுத்து இருக்கே, இது தா. நிறைய பேர் தாம்பாங்க. ஆனால் இது அப்படி உச்சரிக்கக்கூடாது. நுனி நாக்கை எடுத்து நடுப்பல்லுடைய வேரில் வைக்கணும். இந்த நடுப்பல்லுடைய வேர் உள்பகுதியில் தா நல்லா வைங்க. இந்த நுனி நாக்கை எடுத்து இந்த நடுப்பல்லுடைய உள்பக்கம் வேர் எட்ஜு இருக்குல்ல, அங்கே வச்சிங்கன்னா வரும். தா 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 தா. வத்தாரிக. அது நல்லா சொல்லி பாருங்க. தாரிக தா தா. இது நிறைய பேர் தான் சொல்லுவாங்க. முன்னாடி பார்த்தாலும் ஆரம்பத்தை அலி பாத்தா அப்படி சொல்லக்கூடாது. தா நல்லா நுனி நாக்கு எடுத்து இந்த நடுப்பல்லுடைய வேரில் வைக்கணும். தா அழகாக இந்த எழுத்து ஈஸியாக வந்துடும். நல்லா மஷ்கு பண்ணி பாருங்கள்.
طا طا.
இந்த படத்தில் பார்த்தா கூட உங்களுக்கு தெரியும். நல்லா பாருங்கள். அதை எடுத்து கரெக்டாக என்ன செஞ்சுருக்காங்க, கரெக்டாக அந்த வேரில், அந்த பல்லோடைய வேரில் அந்த நாக்கு வைக்கும் பொழுது இந்த எழுத்து அழகாக வெளியாகும். அடுத்த எழுத்து இருக்கே, இதுலேயே நிறைய பேர் உருதுக்காரங்களாக இருந்தால் ஜாலிமீன் அப்படி சொல்லுவாங்க. ஜாங்கிற வார்த்தையை பயன்படுத்துவாங்க. ஆனால் இது ஜா கிடையாது. சில பேர் லாலிமீன் அப்படிம்பாங்க, அதுவும் தப்பு. ஆனால் சரியான மொழிதல் என்ன அப்படின்னா, நுனி நாக்கு எடுத்து நடுப்பற்கூட இந்த ஓரம் துவா வைக்கும் போது எப்படி நுனி நாக்கு எடுத்து பல்லுடைய அந்த மேல் பகுதியில் வச்சோமோ இதில் வச்சோமோ, இங்கே என்ன செய்யணும் அப்படின்னாக்கா இந்த எஜ்ஜில் வைக்கணும். வா துவா வா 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 வா. நல்லா பயிற்சிங்க. நுனி நாக்கு எடுத்து மேல் நடுப்பல்லுடைய ஓரம் இந்த எஜ்ஜு இங்கே வைக்கணும். வா வா வாலிமீன் வாலிமீன். பயிற்சி எடுங்க இன்ஷா அல்லாஹ். கரெக்டாக வச்சுருக்காங்களா? இங்கே பாருங்க, கரெக்டாக நாக்கை எடுத்து என்ன செஞ்சுருக்காங்க, அந்த நுனிப்பல்லுடைய ஓரத்தில் வச்சுருக்காங்க. இப்படி தான் என்ன செய்யணும் அப்படின்னா வைக்கணும்.
ظ.
அடுத்த எழுத்தை பாருங்க. இது வந்து அசல்ல ரொம்ப முக்கியமான எழுத்துங்க. இன்னைக்கு நம்மள வந்து நிறைய பேர் இந்த எழுத்துல ரொம்பவே பொடுப்போக்காக இருக்கும். எந்த அளவுக்கு இது பிரச்சனை ஆகும் அப்படின்னா, அல்லாஹ் தஆலா வருது, அல்லாஹ் வருது இன்னல்லாஹ அலீம், ஐன் வச்சு வரும். அதை அலீஃபுடைய உச்சரிப்பில், ஹம்சாவுடைய உச்சரிப்பில் சொல்லிட்டு போயிடுவாங்க அலீம். அலீம் அப்படின்னா அறியக்கூடியவன்னு அர்த்தம். ஆனால் அதே அலீம் அப்படின்னா நோவினை தரக்கூடியதுன்னு அர்த்தம். இப்போ பாருங்கள், அல்லாஹ்வுக்கு இது மாதிரி பல இடங்கள்ல நம்ம என்ன செஞ்சிடும் அப்படின்னாக்கா, இந்த வார்த்தையை சரியாக உச்சரிக்காததுடைய விளைவுல பல இடத்துல அர்த்தமே மாறி போயிடுது. அதனால நல்லா பாருங்க, இது வந்து தொண்டையோட மத்திய பகுதியில் வரும். இது ரொம்பவே மஷ்கு தேவை. பொதுவாக ஹிப்ஸுக்கு போகக்கூடியவங்களாம் சரி, காரி ஓதக்கூடியதாலும் சரி, இந்த ஐன்ங்கிற எழுத்தை ரொம்பவே மஷ்கு செய்வாங்க. காரணம் என்ன அப்படின்னா, இந்த ஐன் அப்படிங்கிற எழுத்து வர்றது ரொம்ப சிரமம். அதனால நல்லா மஷ்கிடுங்க. தொண்டையுடைய இந்த நடுப்பகுதியிலேருந்து வரக்கூடிய ஒரு எழுத்து எப்படி ஹா வந்துச்சோ அதே போல் ஐன் நல்ல மஷ்கிடுங்க. ஐன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், ஆலமீன், ஆலமீன். ஐன், ஐன், ஐன். நல்ல மஷ்கிடுங்க. இதுக்காக இந்த ஐனுக்காக வேண்டி இன்ஷால்லா தனியாக மஷ்கு என்று இன்ஷால்லா பதிவு செய்யப்படும். நல்ல மஷ்கு கொடுத்தீங்க இன்ஷால்லா கண்டிப்பாக இந்த ஐனுங்கிற எழுத்து ஈஸியாக வந்துடும். நல்லா பாருங்கள், போட்டிருக்காங்களா? தொண்டையுடைய நடுவு பகுதியில் வரக்கூடிய எழுத்து இது.
عين.
அடுத்த எழுத்து இருக்கே, இது கைன். தொண்டையுடைய ஆரம்பத்திலிருந்து வெளிப்படுங்க. ஸ்டார்டிங் இந்த எட்ஜ் இருக்குல்ல, இந்த ஸ்டார்டிங்லேயே வெளிப்படும். கைன், கா, கா. தொண்டை, அதாவது கருகரா செய்வோம் தெரியுமா, ஒது செய்யும் பொழுது கா அப்படி சொல்லி பண்ணுவோம்ல, அதே மாதிரி செய்யணும். கைன், கா. இன்னல்லாஹ கனியுன், கா, கா. கைரில், கைரில், க, கா, கா. கரெக்டாக அந்த இடத்துல உச்சரிப்பு பண்ணு. கா, கைன். நல்லா பாருங்க, அங்கே போட்டிருக்காங்களா? தொண்டையோட ஆரம்பத்தில் அந்த அம்புக்குறி நிறைய ஃப்ரீக்குவன்சி வேக்கல்ஸில் போட்டிருக்காங்க பாருங்கள். அந்த இடத்துல ஸ்டார்டிங்கில் வரக்கூடிய எழுத்து.
غين.
அடுத்து இன்னைக்கு பார்க்கக்கூடிய கடைசி எழுத்து என்ன அப்படின்னா ஃபா. இது கொஞ்சம் எளிமையான எழுத்து தான், ஒன்றும் இல்லை. மேல் பல்லுடைய ஓரம், இந்த மேல் பல்ல ஓரம் இருக்குல்ல, இங்கே இந்த ஓரம், கீழ் உதட்டோட வெயிட்ரு, இந்த உதட்டோடைய இந்த இடத்துல வைங்களேன். ஃபா, ஃபா, ஃபா. கத் அஃப்லஹ, கத் அஃப்லஹ, ஃபா, ஃபா. இந்த பல்ல எடுத்து இந்த கீழ் உதட்டுடைய இதில் வைக்கணும். ஃபா, அஃப்லஹ, அஃப்லஹ, ஃபலஹ, அஃப்லஹ, கத் அஃப்லஹல் முஃமினூன், அஃப்லஹ, ஃபா, ஃபா, ஃபா. சொல்லி பாருங்கள், ஈஸியாக வந்துடும்.
ஃப ஃப.
இதுக்கு பெரும்பாலும் நாக்கு பெரிய முக்கியம் கிடையாது. இந்த இடத்துல அந்த பல்ல எடுத்து இந்த உதட்டில் வைக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக அந்த எழுத்து ஈஸியாக வந்துடும். அல்லாஹ்வோட மாபெரும் கிருபையால் மூன்றாவது பாடம் நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. அதனால் காமில் கோர்ஸில் இருக்கக்கூடியவங்களும் அசாசி குழுமத்தில் இருக்கக்கூடியவங்களும் மஹ்ரஜ் அடிப்படையில் ஒரு எழுத்தை எப்படி உச்சரிக்கணுமோ அந்த அடிப்படையில் உச்சரித்து பழகுனா மாத்திரம்தான் நாம் தஜ்வீதுடைய பயிற்சிகளை அதுக்கடுத்து குர்ஆன் ஓதக்கூடிய பயிற்சிகளை தொடங்க முடியும். காரணம் என்னென்னா இதுதான் அடிப்படை இன்ஷால்லா. அதனால தான் இதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து ரொம்ப 4 நாள் ஆனாலும் பரவாயில்ல எழுத்துக்களை சரி செய்யணும். அது சரி செஞ்சதுக்கு அப்புறம் தான் நம்ம தஜ்வீதுடைய சட்டங்களை காமில் கோர்ஸுக்கு ஆரம்பிக்கப்படும். அதே போல் அசாசியில் இருக்கக்கூடிய கோர்ஸில் கலந்துருக்கக்கூடிய உங்களுக்கு சகோதர சகோதரிகளுக்கு குர்ஆனுடைய அந்த ஆரம்பத்திலிருந்து ஹரக்கத்துக்களை போட்டால் அப்படி வாசிக்கணும் அந்த பயிற்சிகள் ஆரம்பிக்கப்படும் இன்ஷா அல்லாஹ். அதனால் மஹ்ரஜ் ரொம்ப முக்கியம். மஹ்ரஜனால தான் லஹ்னே ஜலி என்று சொல்லப்படக்கூடிய பெரும் குற்றம் ஏற்படுது. அது ஏற்பட்டால் தொழுகையே முடிஞ்சிடும். அதனால் மஹ்ரஜ் விஷயத்தில் ரொம்ப பேணுதலாக இருங்க. அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் விளங்கக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பானாக. மிக சீக்கிரமாக குர்ஆனை தஜ்வீத் முறையில் ஓதக்கூடிய அந்த சிறப்பையும் அல்லாஹ் தஆலா நம்ம அனைவருக்கும் தருவானாக என்று கூறி என் வார்த்தைகளை முடிக்கின்றேன். வாஹித் அவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.